அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போறது, இந்த ஒரு வீடியோ பார்த்தாலே போதும் இனி வாழ்க்கையில் எப்போதும் வெற்றி தான். ஒரு சில பேரோட வாழ்க்கையில எந்த ஒரு விஷயத்திலையுமே அவங்க வெற்றியை பார்த்திருக்கவே மாட்டாங்க. வெற்றி கிட்ட நெருங்குற மாதிரி வந்து கடைசியில அவங்க தோல்வியை சந்திப்பாங்க. எப்படி முயற்சி எடுத்தாலுமே கடைசியில அவங்களுக்கு தோல்வி மட்டும்தான் மிஞ்சுமே. இப்படிப்பட்டவங்களுக்கு வாழ்க்கையே வெறுத்து போயிருக்கும். அவங்க சொல்லுவாங்க, ஒரு காலத்துல நான் தொட்டது எல்லாமே வெற்றியில முடிஞ்சுது, ஆனா இப்ப எனக்கு எல்லாமே தோல்வியா வருது அப்படின்னு விரக்தியோட இருப்பாங்க. வாழ்க்கையே கஷ்டத்தோட இருப்பாங்க. வாழ்க்கை ஏன் வாழ்றோம் அப்படிங்கிற எண்ணத்தோட இருப்பாங்க. இப்படிப்பட்டவங்களுக்கு கூட வந்து பாத்தீங்கன்னா ஒரு பரிகாரம் இருக்கு. இந்த பரிகாரத்தை இவங்க பண்ணும்போது கண்டிப்பா இவங்களோட வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும், மன சந்தோஷம் அடையும், எல்லாத்துலயுமே இவங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இதுல எல்லளவும் சந்தேகம் இல்லை. நான் சொல்லக்கூடியதை அப்படியே முழு நம்பிக்கையோட பண்ணுங்க. இதுல ஆன்மீகமும் அறிவியலும் கலந்திருக்கு. அறிவியல்ல முதல்ல இதுல பார்க்க போறது சைக்கோ சிம்பாலஜி. சைக்கோ சிம்பாலஜிங்கிறது உங்களுக்கு லா ஆஃப் அட்ராக்ஷன் மாதிரி உங்களுக்கு வேலை செய்யும். அதாவது ஈர்ப்பு விதி மாதிரி உங்களுக்கு வேலை செய்யும். ஈர்ப்பு விதிங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம எந்த ஒரு விஷயத்தை உண்மை அப்படின்னு முழுமையா நம்புறோமோ அந்த விஷயம் நம்மளோட வாழ்க்கையில நடக்கும். இதுதான் ஈர்ப்பு விதி. சைக்கோ சிம்பாலஜி அப்படிங்கிறது நமக்கு என்ன தேவையோ அதை ரிஃப்ளெக்ட் பண்ற மாதிரி ஏதாவது ஒரு பொருள், ஏதாவது ஒரு லோகோ. அந்த லோகோ நம்ம பார்க்க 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 என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, அது நம்ம வலது பக்க மூலையில பதிய ஆரம்பித்து அது அப்படியே நம்மளோட வாழ்க்கையை ரிஃப்ளெக்ட் பண்ண ஆரம்பிக்கும், நம்மளோட வாழ்க்கையை எதிரொலிக்க ஆரம்பிக்கும். இப்போ எனக்கு வந்து ஒரு ஆடிக்கார் ரொம்ப பிடிக்கும்னா, நான் ஒரு ஆடிக்கார் பொம்மையை தினமும் பார்த்துட்டே இருந்தேன்னா அது வந்து என்னோட ஆழ் மனதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆடிக்காரோட எண்ணத்தை என் ஆழ் மனதில் உருவாக்க ஆரம்பித்து ரொம்ப வேகமாகவே எனக்கு இந்த ஆடிக்காரை கொண்டு வந்து கொடுக்கும். இது லா ஆஃப் அட்ராக்ஷனோட நம்ம பண்ணக்கூடிய சைக்கோ சிம்பாலஜி. அதோட ஆன்மீகமும் கலந்து இதுல செய்ய போறோம். வெற்றியோட கடவுள் அப்படின்னு நம்ம எல்லாரும் சொன்ன உடனே எல்லாரோட நினைவுக்கு வர்றது யாருன்னு கேட்டீங்கன்னா முருகர் தான். வாழ்க்கையில அதிகமா தோல்வி அடைஞ்சவங்க கூட வந்து பாத்தீங்கன்னா முருகர் வழிபாட்டை நம்பிக்கையோட மேற்கொண்டாங்கன்னா கண்டிப்பா அவங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதுலயும் ரொம்ப குறிப்பா நம்ம பார்க்கும்போது முழு அலங்காரத்தோட அழகா இருக்கக்கூடிய வேல் படத்தை கொண்டு வந்து நீங்க உங்க வீட்டுல வைங்க. அதை வைத்து தினமும் பூஜை பண்ணுங்க. தினமும் அதை உங்களோட இரண்டு கண்கள் பூரிக்கிற அளவுக்கு உங்க மனதுல ஆழ் மனதிலிருந்து ஒரு சந்தோஷம் வர அளவுக்கு அந்த வழிபாடை மேற்கொள்ளுங்க. அந்த வேலினோட அழகை வந்து பாத்தீங்கன்னா தினமும் பாருங்க. அந்த வேலோட அழகை பார்த்து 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 உங்க மனதுல சந்தோஷம் வர அளவுக்கு நீங்க வந்து பாத்தீங்கன்னா தினமும் பார்த்துட்டே வாங்க. இப்படி பண்றவங்களோட வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட சிந்தனைகளே வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உண்டாக ஆரம்பிக்கும். வெற்றிக்கான ஆயுதம் தான் வேலு. தினமும் காலையில எழுந்து யாரு வேல் வழிபாடை தொடர்ந்து பண்ணிட்டு வராங்களோ அவங்களுக்கு வெற்றி நிச்சயம். வேல் வழிபாட்டோட அவங்க வந்து பாத்தீங்கன்னா வேலை தொடர்ந்து பார்த்துட்டு இருக்காங்கன்னா அது அவங்களோட ஆழ் மனதுல பதிய ஆரம்பிக்கும். முடிந்தா பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்து நீங்க முருகப்பெருமானோட வேலை வேண்டிட்டு முருகப்பெருமான வேலுக்கு வழிபாடு பண்ண பிறகு முருகப்பெருமான் கிட்ட வேண்டின பிறகு நீங்க பூஜை பண்ண ஆரம்பிங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்துல உங்களால எழுந்து வேலுக்கு பூஜை செய்ய முடியாட்டி காலையில ஒரு 6 மணிக்கு குளிச்சு முடிச்சுட்டு ஒரு சின்ன மண் அகல்ல நெய்யை ஊத்திட்டு தீபம் ஏற்றுங்க. அதன் பிறகு வேல் தரிசனம் செஞ்சீங்கன்னா உங்களோட மனதுக்கு நிம்மதியா இருக்கும். அந்த நாளே உங்களுக்கு வந்து நிம்மதியா போக ஆரம்பிக்கும். இப்படி பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே வெற்றியா முடிய ஆரம்பிக்கும். அதன் பிறகு தோல்வி அப்படிங்கிற பயம் உங்களை அண்டவே அண்டாது.
தினமும் நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த வேல் படத்தை பார்க்க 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 உங்களோட ஆழ்மனதுல பதிய ஆரம்பிக்கும். வேல் வெற்றிக்கான சின்னம். இது உங்களுக்கு அனைத்திலுமே வெற்றி கிடைக்கும். இதுவும் நீங்க தெய்வீக தன்மையோட பண்ணும்போது முருகரோட அருளோட மிக சீக்கிரமா உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். நிச்சயமா நீங்க பண்ணக்கூடிய அனைத்திலுமே வெற்றி கிடைக்கும். அது மட்டும் இல்லாம நீங்க பார்க்கக்கூடிய எல்லா இடங்களையுமே வந்து பாத்தீங்கன்னா அழகிய வேல் படங்களை வாங்கி மாட்டுங்க. உங்களோட பைக் கீ செயின்ல இருக்கலாம், இல்ல உங்க தொலைபேசியோட டிஸ்பிளே கூட நீங்க வைக்கலாம். இது மாதிரி நீங்க பார்க்கக்கூடிய எல்லா இடங்களையுமே வந்து பாத்தீங்கன்னா முருகப்பெருமானோட இந்த வேலை நீங்க வச்சுட்டு வந்துட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உங்களுடைய மனதுக்கே வந்து பாத்தீங்கன்னா தன்னம்பிக்கையும் உத்வேகம் அதிகரிக்க ஆரம்பிக்கும். இது முருகப்பெருமானோட வேல் வழிபாட்டு முறையில இதுவும் ஒன்று. இதை சரியா பயன்படுத்துறவங்களோட வாழ்க்கையில எப்பொழுதுமே வெற்றி கிடைக்கும். முருகப்பெருமானோட வேல் வழிபாடை தொடர்ந்து யார் செஞ்சுட்டு வராங்களோ அவங்களோட வாழ்க்கையில உயர்வும் வெற்றியும் நிச்சயம். நன்றி, வணக்கம்.